காட்டுங்க ஒருக்கா
ஐயோ ஐயோ தொட்டு நக்க போதால் அப்படி தான்
வடிவா.
விடுவோம்.
வரும். வாய் தகராறு உண்மையா கோவம் தான் வரும்.
ம் நடக்கிறது
அதை விடுவோம்.
அங்கால மாட்டு ரோஸ் போட்டிருக்குறா அக்கா. என்ன
ரோஸோ?
ம் ரோசா எனக்கு விருப்பம் தானே.
மாட்டு ரோஸ் எனக்கு பிடிக்கும் உண்மையாக தான். கறியை விட ரோஸ் போட்டாட்டி கையட்டுறேன்.
ஆ
குடிங்க. ருசி இல்லையா? ருசி இல்லை.
எல்லாம் கலராக இருக்குது. இங்கால மஞ்சள் கலராக இருக்குது, இங்கால சிவப்பு கலர், கருப்பு, இங்கால பத்தாக்கு பெரிய ஒரு நல்ல முட்டை.
அங்கால சிவப்பு, அங்கால கருப்பு. அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு எங்களோட அக்கா விட்டா நிற்கிறோமேனே.
ம் கன நாளை பிறகு என்ன?
இன்றைக்கு அக்கா கூப்பிட்டவா வந்து கன நாள் ஆயிட்டுது. கடைசியாக நாங்கள் அந்த வெள்ளத்தோட வந்த ஒரு ஞாபகம் இருக்கேனே.
ஓ அப்படித்தான்.
அப்போ தான் வந்த நாங்கள். அப்போ கொஞ்சம் நாள் ஆயிட்டுது. அப்போ தனக்கும் அக்காவுக்கும் வர டைம் இல்லை. அப்போ நீங்கள் வந்துட்டு போங்க பிள்ளைகளையும் பார்த்து கன நாளாக போயிட்டேன்னு சொல்லி சொன்னவா என்ன
கன நாளாக போயிட்டு உண்மைதான். ம் ஓ
ம் வெள்ளத்தோட வந்த நாங்களே என்ன?
வெள்ளத்தோட வந்தது
ஓ
அப்போ என்ன மாதிரி உங்களுக்கு வெள்ள நிவாரணம் எல்லாம் கிடைச்சதோ?
இல்லை, கிடைக்க இல்லை.
கிடைக்கல, கொடுக்கல,
ஆனால் உண்மையாகவே எல்லாருமே இல்லை, இங்கே அக்காட ஏரியா இருக்கிற எல்லாருமே எடுத்தது.
ம்
ஆனால் அக்காவுக்கு மட்டும்தான் கிடைக்க இல்லை. அது
கிடைக்கலோ?
ம்
உண்மையாக ஒரு கவலைக்குரிய விஷயம். உண்மையாக அதை அதை பற்றி கதைச்சாலே கோவம் தான் வரும்.
ம் ம்
உண்மைதான்.
சரி, அதுதான் அதை விடுவோம்.
அதை விடுவோம், என்ன செய்யறது என்ன?
உண்மையாக கதைக்கல
இப்போ வெள்ளம் வந்தாண்டபடியே தான் அந்த வெள்ள நிவாரணத்தை கேட்டேன் நான். உங்களுக்கு கிடைச்சதோ தெரியலையே அப்படி ஆனால் உங்களுக்கு கிடைக்கல என்ன?
அதுதானா கிடைக்கல.
கிடைக்க இல்லை.
அதுதான்
ஆனால் உண்மையிலே அரசு
நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம், அதுக்குரிய முடிவு இன்னும் வேற இல்லை. அப்போ அதோட நாங்களும் விட்டுட்டோம், இனி என்ன செய்யறதுன்னு சொல்லி.
வீட்டு துப்புரவு செய்கிறதுக்காகன்னு சொல்லி இருபத்தையாயிரம் கொடுத்தது. ஆனால் எல்லாருமே மேக்சிமம் எல்லாருக்கும் கொடுத்தது.
ம் வந்துட்டுதாமோ?
எல்லாருக்கும் கொடுத்ததோ எல்லாரும் இந்த காசும் எடுத்துட்டீங்க.
ஆனால் உங்களுக்கு கிடைக்கல என்ன? எடுத்துட்டு நம்ம
ஓ எடுத்துட்டீங்கன்னா
ம்
நேற்று போட்டு நம்ம எல்லாருக்கும்
நேற்று போட்டது
ஓ போட்டது.
எல்லாருக்குமே நேற்று இருபத்தையாயிரம் போட்டது. ம்
போட்டது என்ன
ஆ இனி எல்லாருமே எடுத்துட்டாங்க.
நான் நீங்களும்
சொன்னவங்க தங்களுக்கு நம்ம வந்தது உங்களை எடுத்துட்டு கொண்டு உங்களை கேட்டது. நாங்கள் சொன்னவங்களை வேற இல்லையான்னு சொல்லி எங்களுக்கு பதியவே இல்லையேன்னு சொன்னாங்க.
அதுதானே என்ன?
பதியவே இல்லை. அப்புறம் இங்கே வாரது என்ன?
ம்
சரி, அதில் பற்றி கதைச்சா
சரியா பார்ப்போம்மா உங்களுக்கு என்ன?
ம் சரி, அதுதான். ஓ அதை விடுவோம்,
தகராறு தான் வரும். வாய் தகராறு உண்மையாக கோவம் தான் வரும்.
ம் நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு நினைக்க வேண்டியதுதான்.
அதை விடுவோம். எல்லாம் கடவுள் பார்த்து கொள்ளட்டுக்கும் எல்லாத்தையுமே.
ம் அப்போ இன்றைக்கு நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா விட்டா இன்றைக்கு நாங்கள் வந்த நாங்கள்.
ம்
அப்போ அக்கா கொஞ்சம் எங்களை வந்து சாப்பிடாம வர சொல்லி
ம்
ம் அக்காவோட வந்தது என்னதுக்கு? சா சாப்பிடாம தான் வந்தேன் நாங்கள்.
ம்
ஒரு புடி ஒன்று பிடிக்கிறதுக்கு.
ஒரு புடியாண்டு பிடிக்கிறதுக்கு என்ன
குடிக்கிறதுக்கு அதானே. உங்களுக்காக நானும் இந்த சமைச்சு வச்சிருக்கிறேன்.
ஸ்பெஷலாகவும்
ஸ்பெஷலாக இல்லை, நார்மல் தான்.
ஏன் எதுவும் கொண்டாட்டமோ?
சரி, அப்படி இல்லை, கன நாள் தானே நீங்களும் வந்து அப்போ வர்றதோட சாப்பிடாமல் வந்தீங்கன்னா இங்கே சாப்பிட்டு
அப்போ
சாப்பிட்டு போகலாமான்ட்டு.
போகலாம்ன்றதாரு. நான் சாப்பிடாம வர சொல்லி விட்டேன்.
என்ன ஒரு உள்ளங்கள் என்ன?
ஸோ அதுதான்.
அதுவும் இப்பத்திய காலத்தில்.
ம் ஏன் சொல்ல மாட்டீங்க?
ம்
அப்போ இந்த சனிக்கிழமைன்றபடியாக அப்போ எங்களையும் கூப்பிட்ருக்கீங்க, நீங்களும் நல்ல ஒரு கறியை வேண்டி
ஓ ம்
ம் என்ன கறி தெரியுமா?
சமைச்சிருக்கிறீங்க போல.
ம்
Soya meat.
So
soya மீட்டுனா விருப்பம் இல்லை ஜோயலுக்கு, நல்லா டேஸ்ட்டாக பொரிச்சு வச்சிருக்கல.
ம்
சோயா மீட்டை சாப்பிட்றதுக்கு அங்கே இருந்து வர சொன்னீங்க.
ஏ சோயா மீன் சாப்பிட மாட்டீங்களே?
ஏ அதுவும் ஒரு கறி தானே.
அதான் என்ன கூப்பிட்டா உங்களை கூப்பிட்டா ரச்சியா சமைச்சு சாப்பிட்டு வரணும்.
ஆனால் உண்மையில சொ அது சரியோ இல்லை, கூப்பிட்டா நாங்கள் நினைக்கிறது இறைச்சி கறி தான்
ம்
ஸ்பெஷலாக தான் சமைச்சு
வைப்பீங்களேன்னு சொல்லி.
அதுதானே அக்கா விட்ட கூப்பிட்டாலே கூடுதலாக ரச்சியா அக்கா காய்ச்சிரவா.
கூப்பிட்டானே. ம்
ம்
அப்போ எங்களுக்கு வேற கறியை நாங்கள் நிற்கவே மாட்டோம். என்ன
ம்
ஆனால் உண்மையிலேயே ரச்சி தான். அப்புறம் நச்சிடாதீங்க சோயா மீட் சமைச்சேன்னு சொல்லி. இல்லை ரச்சி தான் சமைச்சது இன்றைக்கு.
ரச்சியானே?
ம்
ம் என்ன இறைச்சி?
இன்றைக்கு மாட்டு ரச்சி சமைச்சது.
மாட்டு இறைச்சி.
ம்
அப் நீங்கள் என்ன மாதிரி சாப்பிட்டாச்சோ?
ஆனால்
ஓ நாங்கள் சாப்பிடணும், டைம் ஆயிட்டுது. அப்போ உங்களையும் பார்த்தோம், நீங்களும் வேற லேட் ஆகுமான்னு சொல்லி
லேட் ஆகிட்டோம். அந்த
ம்
ஹுசைனி ஃபோன் பண்ணி சொன்னது, அக்கா எங்களை பார்த்து கொண்டு இருக்காங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் கொஞ்சம் வேறு லேட் ஆகுமான்னு சொல்லி. அப்போ அப்படி இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், சரி வரே இல்லை.
ம்
அப்போ எங்களுக்கு பசியும் ஆயிட்டுது. அப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டோம்.
அதான் அதான் நான் சொன்னேன் அக்கா கோல் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ரிஹானாக்கு திடீர்னு நல்லா தான் இருந்தது, காய்ச்சல் வந்துட்டு. அப்போ ரிஹானா கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் சிறந்து கொண்டு இருந்துச்சு. அப்போ அதால் கொஞ்சம் லேட் லேட் ஆகிட்டுது.
ம் அப்படி இப்போ வார காய்ச்சல் எல்லாம் வச்சிருக்கக்கூடாதுன்னு சொன்னது.
வச்சிருக்கவங்களாதான் அது வந்து
ம்
இன்றைக்கு தானே வந்தது. இப்போ இன்றைக்கு வந்தபடியா
இன்றைக்கு தான் வந்தது.
அப்போ கொஞ்சம் மாலையும் பார்த்து கொள்ளுங்கண்ணா.
பனடோல் சிரப் ஒன்றை கொடுத்துட்டு பார்ப்போம்.
ம் ஆமாம்,
ம்
அப்போ நீங்கள் சாப்பிட்டீங்க. அப்போ என்ன எங்களுக்கு கறி
ஓ நாங்கள் சாப்பிட்டோம். ஆனால் உங்களுக்கு பசி முகமா கிடக்கு, வாடி போயிருக்கிறீங்க.
பசி பசி என்றால் சரியான பசி, டைமும் கடந்துட்டு
உண்மைதான் லேட்டாக போயிட்டு உண்மையாக.
அதுதானே.
ம்
இப்போ எங்களுக்கு கறியெல்லாம் இருக்கோ?
ஓ உங்களுக்கு இல்லாம இருக்குமா என்ன? ம்
ம்
அப்போ இன்றைக்கு ராயனுக்கு ஒரு நல்ல வேலை கொடுத்துருக்குறீங்க போல.
ஓ ராயனாண்டைக்கு லீவு தானே, வீட்டில் நிற்கிறார்.
ஆ
அப்போ கடும் வேலையோட நிற்கிறார்.
ம்
ம் அதுதான்.
ம்
சரி அப்போ நாங்கள் சாப்பிடுவோம் என்ன?
ஓ சாப்பிடுமா.
ம் சரி அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா வந்து சாப்பாடு போட்டு கொண்டு வந்துட்டேன். கை வைக்கவே இடம் இல்லை போல இருக்கு என்ன சாப்பாடுல.
ம் சாப்பாடுண்டா உண்மையிலே அதோட நிறைய போட்டுக்கிறீங்க சாப்பாடு.
ஓ நிறைய போட்டுருக்குறேன்.
என்ன சொல்கிறீங்க? அது பிளேட்டுக்கு அப்படி காட்டுதாக்கும்.
சரி உண்மையாக தான் நிறைய போட்டுக்கூடாது கூடி.
இவ்வளோ சாப்பிடல, அது உண்மையாக அந்த டைமும் கடந்துட்டு இவ்வளோ
ம்
டைம் கடந்துட்டு அதான்.
சாப்பிடல, அது கொஞ்சமாக போட்டிருக்கலாம் நீங்கள்.
ம்
அதுதான்.
தனியாக சாப்பாடை கொட்டக்கூடாது.
ம்
சரி கொட்டை கூட ஒரு மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட பாருங்க, எப்படி இருக்கோ தெரியாத பாருங்க சாப்பிட்டு.
ஆனால் எல்லாம் கலராக இருக்குது. இங்கால மஞ்சள் கலராக இருக்குது, இங்கால சிவப்பு கலர், கருப்பு, இங்கால பார்த்தாக்கு பெரிய ஒரு நல்ல முட்டை, வெள்ளை முட்டை.
அங்களை சிவப்பு, அங்களை கருப்பு, வெள்ளை.
இப்போ விலை என்ன?
ம்
இல்லை நாற்பத்தஞ்சு ரூபா.
பா
ஐம்பது ரூபா இங்கே. ம் ம்
ஐம்பது ரூபாயோ? ஆ உங்க பார்த்தீங்களே.
இப்போ தானே கொஞ்சம் விலை குறைஞ்சி வந்தது, அதுக்கிடையில முட்டையும் விலை ஓடி போச்சு.
ம் விலை
என்ன
ம்
கூடிட்டேனே. அப்போ என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம்.
சாப் கறியை
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா வர செய்திருக்கிறா என்ன
பார்க்கு. ஓ
ம்
கோவா அங்கால மாட்டுறச்சி ரோஸ் போட்டிருக்கிறா அக்கா. என்ன
ரோஸோ
ம் ஹுசைனிக்கு விருப்பம் தானே.
மாட்டுறச்சி ரோஸ் எனக்கு பிடிக்கும் உண்மையாக தான். கறியை விட ரோஸ் போட்டால் டேஸ்டாக இருக்கும்.
ம்
அங்கால பார்த்தீங்கன்னா கேரட் சம்பல், அங்கால பார்த்தீங்கன்னா முட்டை.
ஆ சூப்பராக இருக்கு.
அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ரோஸ் வேறு லெவலில் இருக்குது.
ஆ
அதான் சாப்பிட்ருக்கோம் ஃபர்ஸ்டா.
சோறில் என் கை வைக்காம இருக்கு, ரோஸை தான் எடுத்தது.
ம் ஆனால் உண்மையாக ரோ மாட்டுறச்சி ரோஸ் என்றாலே சொல்ல தேவையில்லை, அவ்வளோ ஒரு டேஸ்ட் என்ன
ஆமாம் என்ன
மேலே டேஸ்டாக சுவையாக இருக்கு என்ன ரோஸ்.
அதான் நான் உங்களை வேலைக்கு வர சொன்னா நான் ரெண்டை கண்டு லேட்டாக போயிட்டு தானே.
அதான் லேட் ஆகிட்டு என்ன சரி சின்னாக்களோட
ம் ம்
வேற லேட் ஆகிட்டு.
அப்போ ஜோவையில் குப்பெல்லாம் நிறைய வேணும். என்ன மாதிரி
ம் ம்
உப்பு எப்படி இருக்கு?
தாரது எக்ஸ்ட்ரா?
உப்பு எல்லாம் அளவா தானே இருக்கு.
ஆ
எனக்கு காணும், உங்களுக்கு காணுமா?
உப்பெல்லாம் அளவாக இருக்கு, காணும்.
ஆ ஆ
ஏன்னா கொஞ்சம் பசி.
பசிய நம்மியா டைமும் சரியாக கடந்துட்டுது இன்றைக்கு.
ம்
சுசாயினியும் சாப்பிடல, நானும் சாப்பிடல.
ம்
அதுதான் நிறையா நாங்கள் விளக்க தீத்திட்டேன் வந்தேனே.
சாப்பாடு இதில் வந்து நீங்கள்?
ம் அம்மா சொதி வச்சவ அப்போ வைக்க தீத்திட்டான் வந்தது.
ஆ ஆ
ம் ரிகானா பெருசாக சாப்பிடவும் இல்லை, இயலாதானே உடம்பு, சாப்பிடவே ரெண்டு வேலை வச்சா அப்படியே வேணாமட்டுட்டு இப்படியே வந்ததுதான்.
ஓ
நேற்றெல்லாம் மால் நல்லா இருந்தது,
நல்லா இருந்தேன், நல்லா இருந்தா திடீர்னு காலையிலே மோக்கியா இருந்தது. அப்புறம் ஒரு பதினோரு மணி பிறகுதான் மேல் சுட வலிக்கிட அப்படியே.
கவனம் இருக்கா பாருங்க, சரி விளையாடி மறந்துடுங்க கொண்டே.
ம் ம் வேணாம் சிறப்பு இல்லை, வேற வாங்கிட்டு வந்தேன் நாங்கள். என்ன
ஆ ஆ ஆ கொடுத்துட்டீங்களா?
கொடுக்கல.
ஓ கொடுக்குறேன்னு தான் கொடுக்க போகிறேன்.
ஆ
இப்போ சாப்பாடு தீர்த்தினா கொஞ்சம் லேட்டாக கொடுப்போம்ட்டு.
ம் அது விளையாண்டு கொண்டு இருக்குது.
ம் ம் ம்
ஆனால்
இங்கே வந்தாலே ஆக்கள் மண்ணுக்கு தான் விளையாடுறது, மண்ணுக்கு
ம்
ஓ இங்கே மண் தானே.
தான் விளையாண்டு கொண்டு இருக்கணும்.
ம் ம்
ஆனால் உண்மையாகவே சாப்பாடு வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கு. என்ன திரும்ப திரும்ப சொல்கிறோம், இந்த மாட்டு வச்சு ரோஸ் வந்து சூப்பராக இருக்கேன்னு அது ஒரு தனிச்சுவை. அதான் சாப்பிட்டாரோ
ஓ அத்தான் சாப்பிட்டு தான் நான் இப்போ ஒரு வேலையில் நிற்கிறேன்.
என்ன செய்யற?
உடுப்பு துவைக்க போகிறேன், உடுப்பு துவைச்சு நிற்கிறார்.
ஆ உடுப்பு துவைக்கிறாரோ?
ம்
ஆனால் உப்பெல்லாம் அளவாக இருக்குது, கணக்காக இருக்குது, சூ சூப்பராக இருக்குது.
ஆ
சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை,
ம்
நல்ல கிளாஸாக இருக்கப்பா. எங்கே
ம்
இந்த கிளாஸ் அங்கே வாங்கின மாதிரி கண்ட மாதிரி கிடக்கு. என்ன மட்டக்களப்ல இருந்து உடையாம கொண்டு வந்ததே நாங்க.
மட்டக்களப்பில் எவ்வளோ பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்துனாங்களே என்ன?
ம்
அங்கே வேணுதோ?
ஓ அங்கே தான் வாங்கினது.
எத்தனை வேணுங்க?
இதில் ஒரு செட்டு, மற்ற இன்னொரு கிளாஸில் ஒரு செட்டு.
ஆ
ம் ஒரு ஒரு சோடி செட்டு என்ன ஒரு ஒரு சோடி வாங்கினது.
ஆ இது வந்து எவ்வளோத்துக்கு? இது எவ்வளோ சோடி
ஒன்று முந்நூற்றம்பது ரூபாண்டு, ரெண்டு எழுநூறுவாண்டு வேண்டினாங்க.
ஒன்று வாங்கினதே நான் அதுதான்.
ம்
ஆனால் உடையாமல் கொண்டு வந்தாச்சு என்ன பாதுகாப்பா அங்கே இது மட்டக்களப் இல்லை.
ம்
சேலோண்டு போடைக்க வேணும் நாங்களே. என்ன
ஓ சுமனோட பொண்ணாங்களே
ம் அப்போ நாங்கள் வீடியோ செய்யல, அப்படி அதையும் எடுத்து போட்டிருக்கலாம்.
செய்யலைன்னு கட்டாயம் உண்மைதான். பாப்பா இன்னொரு சந்தர்ப்பம் வந்தாருக்கா போகிறது தானே என்ன?
ம் போ ஆசை தான், என்ன செய்யறது என்ன மட்டக்களப்புக்கு.
ம் அதுதான்.
என்ன தம்பியும் முறையாக கூப்பிட்டா அப்படி இந்த முறை கிறிஸ்மஸுக்கு எங்களை வர சொல்லி எங்கே தெரியாது திடீர்னு கூப்பிட்டா போ தூரம் போயிருக்க தெரியாது, நிறைய செலவுகள் தானே சொன்னாங்க.
ஆ ஆ போகல அதுதானே. ம் ம்
அப்புறம் பார்த்து வாரம்னு சொல்லி அது கிறிஸ்மஸுக்கு அங்கே தான் வந்து கொண்டாட சொல்லி கேட்டது.
ஆ
பஸ்ஸு போகிறனால எக்கச்சக்கமான காசு.
ம் வாட்ச்மேனை சின்னாக்களை கூட்டி கொண்டு வலிக்கிட்டாலே அவர் அதை இதை கேட்டு கொண்டு இருக்குங்க, செலவு கூட.
செலவுகள்லாம் கட்டாயம் உண்மைதான். ம் ம்
வெண்டை தான் கப்படுத்து பாவிக்கிறீங்களோ இல்லாட்டி?
உங்களுக்காண்டே தான் நடத்தினேன் தெரியுமோ? நம்பினா நம்புங்க.
ஆ
தெரியுது பார்க்க.
ஓ வாங்கி கொண்டு வந்து அப்படியே வச்சிருந்தது ஷோகேஸுக்கு.
புதுசாக இருக்கு என்ன?
ம்
இன்றைய தான் நாங்கள் வெளியில் எடுத்து நாங்கள்.
ஆ
ஆ டெம்பர் மொத்த கப்பு.
ம் ம்.
ஆ மொத்த கப்பா தான். சரி, அப்போ ரியானாக்கு காய்ச்சல் மருந்து கொடுப்போம். என்ன ஏன்னா மருந்து குடிக்கிறீங்களா? விருப்பமா பிள்ளைய குடிக்க? ம் இல்லை. அப்போ இதான் ரியானாக்கு நாங்கள் பேரோ சிறப்பு வாங்கினாங்க. என்ன நாங்கள் சிவப்பு தான் வாங்குறோம், இந்த முறை பச்சையில் வாங்கினேன். சிவப்பை விட பச்சை நல்ல மாட்டேன். என்ன இது எவ்வளோ?
ஓ
இது
இது வந்து நானூறுரூவா.
நானூறுரூவா என்ன?
ம்
பாலுக்குண்டே கொடுக்க மருந்து எங்களுக்கு எடுத்து கொடுப்போம். என்ன
கட்டாயம் கொடுக்கணும். இந்த வார காய்ச்சல் வச்சிருக்க கூடாதுன்னு சொன்னது.
ரியானாக்கு எத்தனை எத்தனை எம்எல் கொடுக்கணும்? எட்டு கொடுக்கலாம் என்ன?
ஓ
ரெண்டு வயசு தானே.
எட்டு மேலே ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்கா கொடுக்கணும்.
ஆறு மணி தேவை கொடுக்கணும். டைம் இருக்கா பாருங்க, என்ன டைம் உண்டு?
இப்போ என்ன நேரம்ண்டா நாலு மணி சரியா?
நாலு மணியா?
ஓ
ம் சரியா. அப்புறம் ரியானாக்கு நாங்கள் மருந்து கொடுப்போம் எட்டு எம்எல்.
ரியானா குடிப்பீங்களா? கெட்டிக்கார பிள்ளை குடிக்கணும் என்ன? மருந்து குடித்தா தான் பிள்ளை காய்ச்சல் மாறும்.
ஆ ஃபுல்லாக குடிங்க வடிவா.
பிள்ளை குடிச்சு காட்டுங்க ஒருக்கா
ஐயோ ஐயோ தொட்டு நக்க போதா அப்படி?
வடிவா.
ஆ குடிங்க சு.
பாத்தியால
ஓ ஆ ஆட்டா கூட குடிங்க, குடிக்கணும்.
ஆ பிள்ளை குடிங்க.
ம் ஆ குடிங்க குடிங்க குடிங்க.
தொட்டு நக்கி ருசியை பார்த்துட்டு தான் குடிக்குது ஆள்.
குடிக்காடி பாப்பா பருக்கு வேறு இப்போ வந்து அப்படியே குடிச்சு காடுங்க, குடிச்சு காடுங்க, வீடியோ குடிச்சு காடுங்க பிள்ளை.
அப்படியே குடிங்கம்மா கெட்டிக்கார பிள்ளை.
அச்சா குடி குடிங்க குடிங்க குடிங்க.
ஆ குடிச்சு காட்டுங்க.
அச்சா பிள்ளை காய் தட்டுறேன் அம்மா, காய் தட்டுறேன்.
ஆ
குடிங்க. ருசி இல்லையா? ருசி இல்லையா?
மருந்து தானே குடிங்க அப்படியே.
ஆட்டுப்படுது.
இப்போ இதை குடிக்காட்டி இப்போ டாக்டர் வந்து ஊசி போடுவா கையில் பிள்ளைக்கு.
அம்மா ஊசி போடுவாரம்மா.
கையில்
அம்மா குடிங்க, ஆச்சி குடி குடிச்சு காட்டுங்க. குடிங்க குடிங்க
கையில் வச்சு ஊசி போடுவார்.
குடிங்க புள்ள, குடிங்க.
பிள்ளை குடிங்க டக்காண்ட அப்படியே.
குடிச்சு காட்டுங்க. பிள்ளை குடிக்கும் டப்பாடு குடிச்சு காட்டுங்க.
குடிங்க புள்ள, அச்சா புள்ள குடிங்க குடிங்க. ம் குடிங்க குடிங்க.
இந்த பிள்ளையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கணும் பிள்ளை மருந்து குடிக்கிறத.
இந்த புள்ளைய பாக்குறீங்க, மருந்து குடிக்கிற பாக்குறீங்க.
குட்டி தம்பியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க ரியானா குட்டி மருந்து குடிக்கிறத.
ஐ அந்த குட்டி அண்ணா பாக்குறாரு. இங்க குடிச்சு காட்டுங்க அந்த அண்ணாக்கு. இந்த வீடியோல ஒரு அண்ணா பாக்குறாரு, குட்டி அண்ணா பாக்குறாரு.
ஆ அவன்
குடிச்சு காட்டுங்க, குடிச்சு காட்டுங்க. நீங்க ஃபுல்லா
ம
குடிச்சு காட்டுங்க, குடிச்சு காட்டுங்க.
குடிச்சு காட்டுங்க புள்ள.
புள்ள புள்ள குடிச்சு காட்டுங்க.
மருந்தை மருந்தை குடிச்சிட்டு அண்ணாக்கு காய் சொல்லி விடுங்க.
அச்சா புள்ள
மருந்தை குடிச்சிட்டு அண்ணா காய் சொல்லி விடுங்க பார்ப்போம். அப்படியே குடிங்க மருந்தை.
அப்படியே குடிங்க குடிங்க குடிங்க. அப்பா வந்து பறக்கி விட்டுருவேன். குடிங்க குடிங்க குடிங்க.
ஆ குடிச்சிட்டு வரும் மூடியை காட்டுங்க பாப்போம். டக்காண்டு கட்டிக்கார பிள்ளை.
ஆ அப்படியே குடிங்க, அப்படியே வேணா பாருங்க.
அப்படியே குடிங்க, அப்படியே குடிங்க.
ஆ அச்சா புள்ள கெட்டிக்காரி.
ஆ கெட்டிக்கார பிள்ளை. சரி
ரியானாக்கு மருந்தண்டா இப்படி குடி தானா குடிச்சாதான் குடிக்கிறா. சார் இப்போ நாங்கள் வந்து வற்புறுத்தி கொடுத்தோம்னா குடிக்காது, அவ்வளோத்தையும் கீழே துப்பும்.
அவ்வளவும் கீழே தான் போகும்.
ஜெரோமி அதை விட மோசம். ரிஹானாண்டாலும் மருந்து குடிக்குதுன்னு சொல்லலாம், ஜெரோமி குடிக்கவே குடிக்காது மருந்து.
ம் அப்போ இனி பிள்ளைக்கு இரவைக்கு தாரம் குடிங்க என்ன கெட்டிக்கார பிள்ளை. இப்போ இதோட பிள்ளை காய்ச்சல் மாறிடும்.
இரவு குடி. இப்போ தண்ணி வேணுமா?
ஆ கப்பில் அதில் தண்ணி அப்படியே விடுங்க.
ம் கிளாஸில் வேணுமா?
ஆ குடிங்க.
கிளாஸில் வேணுமா? இப்போ நாலு மணிக்கு கொடுத்தாச்சு என்ன, நீ ஆறு மணி நேரத்துக்கு திரும்ப கொடுக்கணும்.
நாலும் ஆறு மணி இன்னொரு பத்து மணிக்கு கொடுக்கணும் என்ன?
ம்
ம் சரி, கப்பா குடிச்சிட்டு வைங்க. வயிறெல்லாம் உண்மையிலே சரியான ஃபுல்லாக இருக்குது, திட்டுமுட்டையாக இருக்குது.
ஓ உண்மையா நல்ல சாப்பாடு சாப்பிட்டாச்சு. நல்ல சாப்பாடு என்ன?
சும்மா சொல்லக்கூடாது, சாப்பாடுன்னா சும்மா வேறு லெவலில் சாப்பாடு நல்லா இருக்குது.
ம் ம்
இப்போ இடைக்கிட நீங்களும் எப்படி எங்களை கூப்பிடணும்னு நாங்களும் எதிர்பார்க்குறோம்.
அப்படி இருக்கு.
கட்டாயம் கட்டாயம் அதுக்கு என்ன நீங்க வரலாம்.
ம் என்னம்மா?
என்னவா
என்னம்மா?
எடுத்தா அடிப்பனாமா
ஆ அடுத்து அடிப்பீங்களோ? ஆ
ம் பிள்ளையோட மருந்து தானே? ம் சரி, கவனமாக வச்சுருங்க.
புள்ள? இனி புறகம் குடிப்பீங்களா இரவுக்கும்? அச்சா புள்ள அக்காவுக்கு மருந்து வேண்டாம், அக்காவுக்கும் கொடுக்கட்டா மருந்து. அக்கா ஊத்தி அக்காவோ? ஓ அக்கா ஊத்தா புள்ளதான் நல்ல புள்ள என்ன? அக்காச்சி அக்காச்சி விளையாடுறா அங்க மண்ணுக்குள்ள அக்காச்சி விளையாடுறா. ஓ புள்ளைய காய்ச்சல் காஞ்சதோ இல்லையோ?
நடிப்பு
நடிப்பு.
அப்போ பிள்ளைக்கு இரவைக்கு என்ன சாப்பாடு வேண்டி தர காய்ச்சலுக்கு பிள்ளைக்கு?
ஓ மருந்து குடிச்சிட்டு பிள்ளைக்கு என்ன சாப்பாடு வேணும் இரவுக்கு? நம் நம் வேணும்.
நம் நம்
அதான் என்ன நம் நம் வேணும்? ஓ என்ன நம் நம் வேணும்? வாயில் வைக்க கூடாது அம்மா.
அம்மாய் பிள்ளைக்கு என்ன சாப்பாடு வேணும் இரவைக்கு? நம் நம்
முட்டை கறி வேணுமாமா?
முட்டைக்கறியா?
என்ன வேணும்? முட்டை கறி வேணுமா?
ம்
அப்ப புட்டு வேணாமோ?
புட்டு வேணாம்.
இடியப்பம்
விடியப்பமா? விடியப்பம் வேணும்.
யாருக்கு மருந்து?
ஜெரோமி என்ன மாதிரி வீட்டை போவோமா?
நீங்க நினைப்பாங்க
கொஞ்சம் ஜெரோமிக்கு அக்கா வீட்டை வந்தா போக வீட்டை போக மனமே வராது. நல்ல மண் தானே விளையாடுற காசு.
விளையாட்டுக்கு. ம்
அதோட மற்றபடி நாங்களும் இங்கே வரையில. அது என்ன ரியல்மி டியூஷன்றபடியே இன்றைக்கு.
டியூஷன் நர்சரிகள் டைம் இல்லை தானே. இப்போ இன்றைக்கு
ம்
அதுதானே.
சனிக்கிழமை என்றபடியா வந்தது. ஜெரோமி சந்தோஷமா? இப்ப நீங்க அக்காவுக்கு மருந்து கொடுக்க போறீங்களா? ரியானா அக்காவுக்கு மருந்து கொடுப்போமா?
அக்கா துப்புவாவா? எப்படி அக்கா துப்புவாவாம்மா? புள்ள எப்படி துப்புவா?
எப்படி போ?
ஐயோ புள்ள குடிக்குமே நச்சா புள்ள நச்சு குட்டி. ஓ புள்ள நல்ல புள்ள மருந்தெல்லாம் குடிக்குமே. அக்காச்சி அக்காச்சியும் குடிப்பா.
அக்காச்சி குடிக்க மாட்டேன். அக்காவுக்கு சொல்லுவோம் அப்பாட்ட
ஓய்
குடிக்கிறா இல்ல.
அக்கா ஊத்த பிள்ளை, ரியானா தான் அச்சா பிள்ளை.
நந்துக்குட்டி.
சரி, அப்போ நாங்களும் வந்து அக்கா விட்டு இன்றைக்கு வந்து சாப்பிட்டு என்ன ஒரு மாதிரி எங்களுடைய பொழுது வந்து இன்றைய பொழுது இப்படி போகுது என்ன.
ம், நல்ல சாப்பாடு.
ம் நல்ல சாப்பாடு.
ம் எங்க நல்லா சாப்பிடணும்னா நான் வடிவா சாப்பிட இல்லை.
ம்
நீங்கள்
சரி அம்மா.
ஆனால் அவ்வளோ தான். நீங்கள் சாப்பாடு என்ன சும்மா நிறைய போட்டுட்டு வந்துட்டீங்க.
ஓ போட்டது நிறைய.
எங்க அப்படியே கொட்டிட்டீங்க, வேற வாசி வச்சுட்டீங்க.
கண்ணை மூடிக்கொண்டு தான் சோறு போடுற நீங்களோ இல்லாட்டி?
கண்ணை
சரி அப்படி இல்லை.
கண்ணை முடி கண்ணா போடுறது போட்டாங்க.
ம்
ம்.
சரி, அப்போ நாங்களும் எங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன. சரி, அப்போ எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.
பாய்.